எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருக்கூடலூர் அருள்மிகு ஸ்ரீ வையம் காத்த பெருமாள் திருக்கோயில். இத்திருக்கோயிலின் மூலவர் வையம் காத்த பெருமாள், தாயார் பத்மாசினி தாயார், தீர்த்தம் சக்கர தீர்த்தம், விருட்சம் பலாமரம். இத்தலத்தின் அமைப்பு: இத்திருக்கோயில் ஆடுதுறை பெருமாள் கோயில் என்றும் ஜெகத்ரட்சக பெருமாள் கோயில் என்றும் சங்கம சேத்திரம் என்றும் அழைக்கப்பெறுகிறது. இங்குள்ள விமானம் சுத்த சத்வ விமானம் என்றும் அழைக்கப்பெறுகிறது. இத்திருக்கோயில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பெற்ற தலங்களில் 8வது திவ்ய தேசமாக விளங்குகிறது. இத்திருக்கோயிலில் வரதராஜ பெருமாள், ஆண்டாள் மற்றும் ஆழ்வார்களுக்கும் தனிச்சன்னதிகள் அமையப்பெற்றுள்ளன. இங்குள்ள 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்திற்கு உள்ளே சென்றால் மண்டபத் தூண்களில் ராணி மங்கம்மா மற்றும் அவரது அமைச்சர்கள் உருவங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. இத்தலத்தின் வரலாறு: இரண்யாட்சகன் என்னும் அசுரன் பூமாதேவியுடன் சண்டையிட்டு பூமியை பாதாள உலகில் மறைத்து வைத்து விடுகிறான். இதன் காரணமாக பெருமாள் வராக அவதாரம் எடுத்து இத்தலத்தில் பூமியை பிளந்து அருகிலுள்ள திருமுட்டம் என்னும் இடத்தில் பூமாதேவியை மீட்டு வெளிக்கொணர்ந்து வருகிறார். பூமியை மீட்டு வந்ததால் இத்தலத்து பெருமாள் வையம் காத்த பெருமாள் என்று அழைக்கப் பெறுகிறார். நந்தக முனிவர் தேவர்களோடு கூடி வந்து இத்தலத்து இறைவனை வழிபட்டுச் சென்றதால் இந்த ஊர் கூடலூர் என்ற திருநாமம் பெற்றது. காவிரி ஆறு இத்தலத்திற்கு வந்து தான் இழந்த பொலிவை மீண்டும் பெற்றதாகவும் வரலாறு உண்டு. இத்தலத்தின் சிறப்புகள்: அம்பரீசன், திருமங்கையாழ்வார், பிரம்மா, கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி ஆகியோர் இத்தலத்து பெருமாளின் தரிசனம் பெற்று வழிபட்ட புண்ணிய தலமாக இது விளங்குகிறது. திருமங்கையாழ்வார் தான் அருளிச் செய்த பெரிய திருமொழியில் 10 திருப்பாசுரங்களில் இத்தலத்து இறைவனை மங்களாசாசனம் செய்துள்ளார். நந்தகமுனியின் மகள் இத்தலத்து பெருமாளுக்கு மலர் சேவை செய்து வந்ததாகவும் அவள் மீது மையல் கொண்ட சோழ மன்னன் அவளை மணந்ததாகவும், அவனது அமைச்சர்களின் பொய்யான தகவல்களின் அடிப்படையில் மன்னன் அவளை பிரிந்ததாகவும், பின்னர் இத்தலத்து இறைவன் அவர்கள் இருவரும் மீண்டும் கூடி வாழ்வதற்கு காரணமாக இருந்ததாகவும், அதனால் கூடலூர் என்று இத்தலம் பெயர் பெற்றது என்பதும் வரலாற்று செய்தியாகும். பிரயோகச் சக்கரம், சுயம்புவாக மரத்தில் தோன்றிய சங்கு உருவம் ஆகிய இரண்டையும் இத்திருத்தலத்தில் தரிசிக்க முடிகிறது. நவக்கிரகங்களில் இத்திருத்தலம் கேது பரிகாரத் தலமாகவும் விளங்குகிறது. இதனால் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் 108 தாமரை மலர்களைக் கொண்டு இங்கு பூஜை நடத்தப்படுகிறது. இத்தலத்து பெருமாள் கிளிக்கு சாப விமோச்சனம் தந்தார் என்பதால் இத்தலத்து இறைவனை வழிபடுவோருக்கு மோட்சம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். இத்தலம் அமைந்துள்ள இடம் திருவையாறிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். திருக்கூடலூர் அருள்மிகு ஸ்ரீ வையம் காத்த பெருமாளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் Lena.